வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம இந்த வீடியோ வச்சு சூப்பரான ஒரு memes செய்ய போறோம். எப்படி செய்ய போறோம்னு வீடியோல பார்க்கலாம்.
இன்னைக்கு அட்டகாசமா இருக்கும் போது
Star by song. Also MC need a centerpiece for X double cover ebony.
இது வரைக்கும் நீங்க பார்க்காத மெத்தட்ல இருக்கு. வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை எடுத்துக்கலாம்.
என்ன சுடாச்சு, இப்ப நம்ம ஊற வச்ச மட்டன் மசாலாவை போட்டுக்கலாம்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
எத்தனை எத்தனை கதை மர மர கத்தனை எத்தனை கதை கர கர கத்தனை கத்தனை தில்லேலே.
ஐயா,
அண்ணே நீங்களா இந்த கோடு போட்ட ட்ரெஸ்ல பயங்கரமா இருக்கீங்கண்ணே.
கருமத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.